அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக்கு பிரமுட்சியதே. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்ன அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. என்னங்க ரிஷபராசி எப்படி இருக்கீங்க? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மேஷத்தை நம்ம பார்த்துட்டு இருப்போம். அதாவது ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்திரெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு அப்படியே அடுத்த காலபுருஷன் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம். இப்போ மேஷத்துலேருந்து அப்படியே நழுவி அப்படியே ரிஷபத்துக்குள்ளே வராரு. இப்போ ரிஷபத்துக்குள்ளே வரும்போது என்ன அப்படின்னு கேட்டால், ஆஹா ஓஹோ எல்லாம் கோடியை கொட்ட போகிறாரு, எல்லாம் மாற்ற போகிறாரு, எல்லாம் பெரிய லெவலில் எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் குரு வந்தால் கோடி நன்மை அப்படியா, இல்லை குரு பார்க்க கோடி நன்மையை கொடுத்துருக்காங்களாங்கிறத நீங்களே டிசைட் பண்ணுங்கள். குரு பார்க்க கோடி நன்மை தானே தவிர குரு வந்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. ரிஷபராசியில் குரு வந்துட்டாருன்னா எல்லாமே மாறிடும் அப்படிங்கிறது கிடையாது. அதில் வந்து கிருத்திகை ரோ கிருத்திகை ரோகிணி மிருகசீர்ஷம் இப்படி நட்சத்திர பாதங்கள் ஒன்று ஒன்றாக இருந்தாலும் கூட இந்த மிருகசீரிஷம் அதில் இருக்கக்கூடிய ரிஷபத்திலே மிருகசீரிஷம் வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய சாபத்தை வாங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரகத்தினுடைய கர்ம பதிவு வாங்கியிருக்கு. அப்போ அப்படி ரிஷபத்தில் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மூணு பாதங்களில் வந்து பார்க்கும் பொழுது இந்த மிக முக்கியமாக என்று சொல்லக்கூடிய குருவினுடைய சாபத்தை வாங்கியிருக்கிறது. ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கூட உங்களுக்கு எப்படி சார் நடக்க போகுது? ரிஷபத்துக்குள்ளே வரக்கூடிய குருவானவர் என்ன செய்யுது, என்ன சார் செய்ய போகிறாங்க, என்ன மாதிரியான சார் பலனை கொடுக்க போகிறாரு? அப்போ ரிஷபத்தில் குரு வந்துச்சு அப்படின்னா மாற்றத்தை தருவாரா, வெற்றியை கொடுப்பாரா, ஜென்ம குருவாக வராரு, எப்படி மாற்றத்தை கொடுப்பார், எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார், ஏற்றத்தை கொடுப்பாரா, தடுக்கிறாரா, முடக்கிறாரா, கெடுக்கிறாரா, என்னத்தை சார் பண்ண போறாரு? எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்களே, எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டால் ரிஷபராசிக்கு பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நீங்கள் நிறைய பேரை கேட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது பண்ணியிருக்க மாட்டார். நிறைய பேருக்கு வந்து குரு வந்துருக்கு கிட்டத்தட்ட வந்து, ஏன்னா ரிஷபராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல செவ்வாயில் யார் பிறந்திருக்காங்களோ, ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசையில் பிறந்திருந்தாங்கன்னா செவ்வாய்க்கு அடுத்து வரக்கூடிய தசை ராகு தசையாக இருக்கும், ராகு தசைக்கு அடுத்து வர தசை குரு தசையாக இருக்கும், குரு தசைக்கு அடுத்து வரக்கூடிய தசை சனி தசையாக இருக்கும். அப்போ இந்த குருவானவர் வந்து கிட்டத்தட்ட வந்து பதினாறு வருஷம் கிட்டத்தட்ட வந்து எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருப்பார் அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா தெரியும், நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அப்படின்னு மாதிரி மாதிரி தான் கொடுத்துருப்பாரு. உடல் ஆரோக்கிய சம்பந்த பிரச்சனை இப்படி கொடுத்துருப்பார், கண்டிப்பாக கொடுத்துருப்பார் ரிஷபராசி. அப்போ இப்போ வரக்கூடிய ரிஷபராசிக்கு குரு வராரு அப்படின்னா எந்த மாதிரியான மாற்றங்கள், எப்பயாச்சும் ஒரு நல்லதை கொடுப்பாரா, விளங்குவானா, நான் விளங்க மாட்டேனா, நடக்குமா நடக்காத, ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லி தொலைங்க தெளிவா. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இது இது ஏதாவது ஏதாவது எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறது நிறைய பேருடைய ஆதங்கமாக இருக்கும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நான் கிட்டத்தட்ட அந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணும்போது என்னோட சொந்த வாழ்க்கையிலும் சரி, அடுத்தவர்களுடைய ஜாதகத்தில் பார்க்கணும் சரி, பார்க்கும்போதும் சரி, ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு ஒரு நபரும் ஒரு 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 கிரகத்தால் வந்து பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள். ஒரு ஒரு குருவை பிரதிபலிப்பார், ஒரு ஒரு புதனை பிரதிபலிப்பார், ஒருத்தர் நல்லா போய் ஒருத்தர் சனியை பிரதிபலிப்பார். இப்படி ஒரு ஒரு கிரகமும் நமக்கு வந்து நமக்கு எந்த கிரகம் நமக்கு வலு இல்லாமல் இருக்கோ அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட ஆளுங்க தான், அதுக்கு ஆப்போசிட்டான இருக்கிற ஆளுங்க தான் நம்மகிட்ட வருவாங்க. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு எந்த கிரகம் வலுவாக இருக்கோ அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட ஆளுங்க நமக்கு வருவாங்க. இல்லை அப்படின்னா நம்ம அதுக்கு ஆப்போசிட்டான ஆளுங்க நமக்கு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அந்த கர்மாவை தீர்க்கணும் இல்லையா? அப்போ குரு சாபம் அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபத்துக்கு குரு சாபம் போது ரிஷபத்துக்கு ரொம்ப நாளாக நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபத்துக்கு அதே பார்க்கும் பொழுது சனி வந்து யோகமாக இருக்கும் அந்த இடத்துல, சுக்கிரன் வந்து அதிபதி. ஆனால் சனி ஒருத்தன் தான் யோகம் செய்வான். ஆனால் சனி நிறைய பேருக்கு அங்கே யோகம் செஞ்சிருக்காருன்னு கேட்டால் செஞ்சிருக்க மாட்டார். சில பேருக்கு சனி யோகமாக இருப்பார். இப்படி பல விதமான காரகத்துவங்கள் உண்டு. ரைட். இப்போ ரிஷபத்துக்கு என்ன சார் செய்ய போறாரு? வரக்கூடிய குரு வந்து என்ன மாதிரியான சிக்கல்களை கொடுப்பாரா, நல்ல மாற்றத்தை கொடுப்பாரா, கெடுப்பாரா, கொடுக்குறாரா, என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், இந்த இரண்டாவது இருக்கக்கூடிய சுக்கிரன் வீடான ரிஷபராசிக்கு செல்லும்போது அந்த கிரக நகர்வுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய முக்கியமாக சொல்லப்படுது. நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், வெறும் ராகுவும் சனி கேது குரு இதை மட்டும் நினச்சிக்காதீங்க. எல்லா கிரகங்களும் மிக முக்கியங்கிறத மட்டும் மனசுல. எல்லா கிரக பயிற்சியும் ரொம்ப முக்கியம். அதனால் இது ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது. இது ரொம்ப டைம் எடுத்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பெ ஸ்பெஷலாக பேசுகிறோம், அவ்வளோதான். சனி கொஞ்சம் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதுனால ஸ்பெஷல். ராகு கேது ஒன்றரை வருஷம், அதனால வந்து கொஞ்சம் டைம் எடுத்து பே பண்ணுறதுனால கொஞ்சம் ஸ்பெஷலாக பார்க்குறோம். குரு வந்தால் கோடி நன்மையா, குரு பார்க்க கோடி நன்மையா, குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது வாழ்க்கை அப்படியே பாசிட்டிவாக மாறக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் இனிமே நடக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில் ரிஷபராசி குரு பயிற்சிகள் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்குறார் அப்படின்னா, இந்த ரிஷபராசிக்கு இத்தனை காலம் பன்னெண்டாம் இடத்தில், அதாவது மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம இடத்துல குருவாக மாறி உள்ளது. அவர் ஐந்து ஏழு ஒன்பது இடங்களை வந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். கொஞ்சம் அந்த கஷ்டம்லாம் இருக்கும் கொஞ்சம். இந்த குருவானவர் உங்கள் வீட்டுக்கு வரும்போது இனி செய்வதில் எல்லாம் கொஞ்சம் இடர்பாடுகளில் கொஞ்சம் கொடுப்பார். கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஒன்றும் இடர்பாடுகள்லாம் கொஞ்சம் இடர்பாடுகள் வரும், கவலைப்படாதீங்க. ஏன்னா அது கொஞ்சம் இயற்கையிலே அந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய நினச்சிங்கன்னா அது வந்து கொஞ்சம் தடங்களாக மாறும்பொழுது அதை நீங்கள் ஓவர் கம் பண்ணி நீங்கள் பண்ணணும். என்ன சொல்லுவாங்கல்ல, ஒரு வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சோம்னா வண்டி நல்லா இருக்கும். நம்ம பா நேற்று பார்க்கும்போது வண்டி நல்லா இருக்கும், நம்ம ஆரம்பிக்கும் போது தான் ப வண்டி போகும்போது தான் பஞ்சராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த குருவா குரு ஹோரையில் குருவினுடைய பலத்தை அதிகப்படுத்தி செய்யறதுக்குண்டான வேலைகளை ஆரம்பிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய குருவினுடைய காரகத்துவமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த யானையை வந்து வலது காலை தூக்கி இருக்கிற மாதிரி படத்தை வைத்துக்கொண்டு அதை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க.
நிறைய குரு பூஜை பண்ணுங்கள். தொட்டதெல்லாம் தடங்கள் இறங்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படி தடங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட எந்த காரியமும் நடக்காமல் போகாது, கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் ஒன்று ரெண்டு மூணு தடவை நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏ ஆல்ரெடியே மூணு தடவை நாலு தடவை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் எல்லாம் கவுந்து கவுந்து அடிச்சு படுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் தடங்களா தடங்களா என்ன தான் பண்ணுறது? அப்போ குரு என்ன தான் பண்ணுவார் அப்படின்னா, உங்கள் குரு உங்களுக்கு ஃபேவர் இல்லைங்க, அவ்வளோதான் ஒரு விஷயம். ரிஷபத்துக்கு குரு ஃபேவராக வேலை செய்ய மாட்டார். கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயன்றால் தான் கண்டிப்பாக அது நடக்கும். ரிஷபராசிக்கு ஜென்ம இடத்துல குருமார இருக்கிறதுனால ஒரு ஐந்து ஏழு ஒன்பது பார்வை இருக்கிறதுனால அந்த இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வை முக்கியம் அப்படிங்கிறதுனாலையும் நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் எடுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். கவலைப்பட வேண்டாம். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். முயற்சியை மட்டும் என்றைக்குமே கைவிடாதீங்க. கிரகத்தை பற்றி கவலையப்படாதீங்க. அது ஒருத்தர் நமக்கு நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணதெல்லாம் அப்புறம் நம்மளோட முயற்சிகளை என்றைக்குமே கைவிடக்கூடாது. எதுவுமே நல்லது நடக்காதா தடங்கள் மட்டுமே வரும் அப்படின்னு கேட்க வேண்டாம். கண்டிப்பாக அதற்காகத்தான் அந்த நேரத்தை எல்லாம் மாற்றுவதற்கு சித்த புருஷர்கள் நமக்கு இருக்காங்க. ஸோ அதனால் சித்தர்களுடைய வழிபாடு மாறிக்கிறது ரொம்ப நல்லது ரிஷபராசிக்காரர்கள். ஸோ இப்போ என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இத்தனை நாள் அந்த ஹெல்த் இஷ்யூஸில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு க்யூர் ஆகும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் அந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாத இருக்கிறவங்களுக்கு. அதுக்கப்புறம் நீண்ட நாட்கள் திருமண தடை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த இந்த எயிட்டி நைன்ட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கல்யாணம் ஆகாமல் ரிஷபத்துக்கு இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக அந்த திருமணம் கைக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை நிமித்தமாக இடம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை மாற்றம் வாய்ப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் கிடைக்கும். அடுத்தது கவனமாக எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த ட்ராவலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிலம் வாங்குவது, கடன் வாங்குவதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தில். ஏன்னா குரு இருக்கிற இடத்த வளர்ப்பார் அப்படிங்கிற மாதிரி இந்த ருணரோகம் ஆறு எட்டு பன்னெண்டுல குரு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக கடன் வாங்கும்போது கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. ஏன்னா எப்பயுமே குரு எங்கே இருக்காரோ அதை வளர்த்தி விட்டுருவார். அதனால் கடன் வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன சிம்பிளாக ஆரம்பிச்சு அப்படி பெரிய லெவலில் கொண்டு போய் நிறுத்திடும். நிறைய பேர் கேட்டிங்கன்னா தெரியும், ரிஷபத்தில் நான் ஐம்பதாயிரம் வாங்க போனால் சார் நீங்கள் அஞ்சு லட்சம் வந்து நிற்கிது அப்படிம்பாங்க, எப்படின்னே தெரியலன்றுவாங்க. குழந்தைகளுக்கு வரன் செய்வதில்லை, வரன் தேர்வு செய்வதில்லை கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருங்க. குடும்ப உறவுல சிக்கல் கண்டிப்பாக இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக சாப்பிடக்கூடிய பொருட்கள் வந்து நல்ல ஒரு லிக்விட் ஃபுட்டாக அதிகமாக காரமான உணவுகளாக எடுத்துக்காமல் செரிமானம் தரக்கூடிய பொருளாக எடுத்துக்கோங்க. என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராமேஸ்வரம் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன், இது வந்து இந்த தரிசனம் கோவிலெலாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எப்போ டைம் கிடைக்குதோ அந்த மே ஒன்றாம் தேதி தான் குருஸ்தலத்துக்கு தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. கண்டிப்பாக குரு பயிற்சி ஆனதுக்கப்புறமே போய் குரு பாருங்கள். ஏன்னா அன்றைக்கி ஒரு நாள் தான் குரு பாருலாம் கணக்கு கிடையாது. குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் நீங்கள் போய் பாருங்கள், தப்பே கிடையாது. குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் போய் ஒரு டைம் போய் குரு உங்கள் ஒரு தட்டில் மஞ்சள் வஸ்திரம், குருவுக்கு உண்டான ம மாலை, மஞ்சள் மாலையாக இருந்தால் இன்னும் விசேஷம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, பழங்கள், மஞ்சள் பழம், இது எல்லாத்தையுமே வச்சு அர்ச்சனை பண்ணி அங்கே மாலையை குருவினுடைய பூ புஷ்பத்தை வாங்கிட்டு வந்து உங்கள் பேர் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நல்லா நல்லா இருக்கும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குருவானவர், அதாவது நீங்கள் மிருகசீர்ஷ நட்சத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு அதிபதி இருப்பாங்க. அப்போ மிருகசீர்ஷத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அதிபதியாக வருவார். ஸோ அதனால் இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு நல்லது செய்கிறாரா கெட்டது செய்கிறாரா அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் நன்மை செய்வார். மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு சதவீதம் கர்மாவை தீர்ப்பார். குருவானவர் ரிஷபத்துக்கு நல்லது செய்ய மாட்டாருங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதனால் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் வேண்டாம். உங்களுடைய வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டை கொடுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கும் சாதகமான எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் வந்து நட்சத்திரத்தின் மேலே தான் போய் போகும். ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டே கால் நட்சத்திரம், ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் நாலு நாலு பாதம் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு ஒரு கிரகங்களும் போய் அந்த நட்சத்திரத்தில் போய் வைக்கும் பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய சாராம்சமும் இந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியமும் சேரும் பொழுது தான் உங்களுக்கு அந்த பலன் எடுத்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆதிபத்தியத்தில் எந்த தசாபுக்தி நடக்குது அது வேற ஒன்று கேட்ச் பண்ணும். இப்படி பல விஷயங்கள் உண்டு ஒரு ஜாதகத்தில். அதனால வந்து ஒன்றை மட்டுமே வச்சுட்டு நீங்கள் போகாதீங்க, கண்டிப்பாக அது வந்து ரிசல்ட் வராது. அதனால் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டாக நீங்கள் அவங்க போய் உங்க முதலீடு போடுறது. ஏன்னா குரு அப்படின்னா பொன் பொருள் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆலோசனை இல்லாமல் ஒரு இடத்த வாங்குறது, ஆலோசனை இல்லாமல் நகைகளை வைப்பது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வீடு கட்டுறது, இப்படி எல்லாமே வந்து நீங்கள் செய்யலாம், தப்பே கிடையாது. ஆனால் உங்களுக்கு சாதகமான நேரத்தில் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த விரயங்கள் வராமல் தடுத்துக்கலாங்கிறது மட்டும்தான் என்னுடைய சஜஷனே தவிர நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் என்னுடைய கண்ணமே கிடையாது. இது தாராளமாக எல்லா வேலையும் செய்யலாம். ஒரு தடவை சஜஷன் எடுத்துக்கிட்டு இது செய்யலாமா செய்யக்கூடாதா, நான் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, ஏதாவது நல்லா இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சாரி, உங்களுக்கு நல்லா இல்லை, டைம் நல்லா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பணத்தை பாதுகாத்துக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு டைம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை உங்களுக்கு தூக்கி கொடுத்துரும். டைம் நல்லா இல்லை அப்படின்னா போட்ட பணமே உங்களால் எடுக்க முடியாது. அதுக்கு பெரிய அதுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். எங்கே கடன் வாங்கி கொண்டாந்து போட்டிருப்பீங்க, அப்புறம் வட்டி கட்ட முடியாது, அதை அப்படியே கடனை கொண்டு போய் நிற்கும், அந்த சமாளிக்க முடியாது, திணற திணற திணறுவாங்க. இதெல்லாம் எதனால் வர்றது அப்படின்னா நான் உங்களுக்கு சாதகம் இல்லாத நேரத்தில் எடுத்து பண்ணுறது தான். ஸோ அதனால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஜென்மகுரு வந்து மிகப்பெரிய ஒரு மாகத்தை மாற்றத்தை தர இருக்கிறார். அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒன்றுக்கு நாலு தடவை முயற்சி பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். மைண்டில் வச்சுக்கோங்க. கிரகத்தை கேர் பண்ணாதீங்க, கேர் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்து செஞ்சுட்டே இருங்க, நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அடுத்த பதிவில் வேற ஒரு ராசியை பற்றி பேசலாம். நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.